வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒடிஷா சட்டமன்ற தேர்தல் சமீபத்தில் தான் முடிஞ்சிச்சு. அந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறை இருக்கு பார்த்தீங்களா, அதை திறந்து உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட நாங்கள் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்போ தெரியுமா பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறை வந்து திறக்கப்பட்டுச்சு? நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து லாஸ்ட்டாக வந்து திறந்தது. அதுக்கப்புறம் திறக்கப்படவே இல்லை. கேம்பெயினில் கூட அந்த சாவி வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு பிஜேடி பிஜு ஜனதாதளம் பார்ட்டியெல்லாம் வந்து சொல்லிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாங்களா. அவங்க தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க. சொன்ன மாதிரியே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நேற்று நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறை வந்து திறக்கப்பட்டுச்சு. நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி விஸ்வநாத் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி வந்து கவர்மெண்ட் போட்டு அந்த பொக்கிஷ அறையில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள், சொத்துக்கள் இதை வந்து கணக்கிட்டு அதை பொதுமக்கள்கிட்ட வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவெல்லாம் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நேற்று வந்து பார்க்க முடிஞ்சிருச்சுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய மீட்டிங் வந்து நடந்துக்கு இருக்கு பார்த்தீங்களா. ஒவ்வொரு தொகுதி வாரியாக மீட்டிங்கை வந்து edappadi palanisamy அவர்கள் நடத்திக்கு இருக்காரு. மதுரை பாராளுமன்ற தொகுதி குறித்து ஆலோசனை ஏன் வந்து அதிமுக கோட்டை விட்டுச்சு மதுரையில் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடந்திருக்கு. செல்லூர் ராஜு அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. செல்லூர் ராஜு அவர்கள்ட்ட காட்டமாக edappadi palanisamy அவர்கள் கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காரு. எட்டாயிரம் கோடி ரூபாய் நம்ம வந்து ஆட்சியில் இருக்கும்போது மதுரைக்கு மட்டும் எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருந்தும் ஏன் வந்து அதிமுக தோத்துச்சு, மதுரையில் தோத்துச்சு? அதை விட ஏன் மூன்றாவது இடம் பிடிச்சிச்சு? மதுரையில் bjp செகண்ட் பிளேஸுங்க இந்த லோக்சபா தேர்தலில். அதுலேயும் மதுரையுடைய வேட்பாளர் யார்? ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்கள் பாஜகவுடைய வேட்பாளர். அவர் பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, விருதுநகர், அந்த தொகுதியில தான் தேர்தல் வேலைகள் வந்து பார்த்துக்கு இருந்தார். ஆனால் கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, மதுரையில் வந்து அவரை வந்து போட்டியிட பாஜக வந்து அறிவிச்சாங்க. ரெண்டு மூணு வருஷம் தேர்தல் வேலைகளை பார்த்த, எலெக்ஷன் வேலைகளை விருதுநகரில் பார்த்த ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்கள் மதுரையில் வந்து ரெண்டு மூணு மாதம் அவர் வந்து தேர்தல் வேலைகளை வந்து பார்க்குறாரு. இந்த ரெண்டு மூணு மாத ஒர்க்குக்கே செகண்ட் பிளேஸை வந்து பாஜக வந்து பிடிச்சிருச்சு. அதிமுக மூன்றாவது இடம் வந்து தள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது வந்து edappadi palanisamy அவர்களுக்கு பயங்கர கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. செல்லூர் ராஜு அவர்கள்ட்ட ரொம்ப கோபத்தோட இந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. எப்படி வந்து அதிமுக மூன்றாவது பிளேஸ் போணுச்சு, bjp செகண்ட் வந்துருச்சு, எப்படி bjp இவ்வளவு ஸ்ட்ராங்காக மதுரையில் வளர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. அதன் பிறகு செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுகவுடைய நிர்வாகிகிட்ட பேசக்கூடிய ஒரு ஆடியோ கூட வந்து லீக் ஆயிருக்குங்க. என்னன்னா, அந்த ராமசுப்ரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய நிர்வாகி, இவங்க ரெண்டு பேருக்கிடையே பயங்கரமான ஒரு வாக்குவாதம், ஏகப்பட்ட பீப் சவுண்டெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. நக்கீரன் வந்து அந்த ஆடியோவை ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. தேர்தல் வேலைகளை வந்து ஏன் வந்து ஒழுங்காக பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் இன்னொருத்தரை திட்டுற மாதிரியும் அதுக்கு இன்னொருத்தர் வந்து பதில் கொடுக்கறது, இது மாதிரியான ஒரு கான்செப்டை வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஆடியோவை நம்ம வந்து கேட்க முடிஞ்சிச்சு. ஓகே, ஆக மொத்தம் பாஜகவுடைய வளர்ச்சி அதிமுக மத்தியில், edappadi palanisamy அவர்கள் மத்தியில் பயங்கர ஒரு கவலையையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக்கு காமராஜர் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு கல்வி கண் திறந்த காமராஜர். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு? கல்வி இருக்குல்ல, கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மத்திய அரசாங்கம் மாத்துமா? இப்போ இப்படி பேசுறாங்களே, எங்க உங்களால வந்து மாற்ற முடியுமா, மாத்துங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாத்துவீங்களா, மாத்துங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க, கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு யார் மாத்துனது, யாருடைய ஆட்சியில மாற்றப்பட்டுச்சு? திமுகவுடைய ஆட்சியில தான் கல்வி பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியலிருந்து சாரி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டுச்சு. ஏன் வந்து அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை பாஜகவினர் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி அதை விடுங்க, அதன் பிறகு எத்தனை வாட்டி நீங்கள் வந்து மத்தியில் அங்கம் வகிச்சிங்க, உங்களுடைய கூட்டணி ஆட்சியெல்லாம் வந்து நடந்துச்சு, அப்போ இந்த முடிவை எடுத்திருக்கலாம்ல, கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலுக்கு மாற்றுறதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கலாம்ல, அப்போ அதையும் நீங்கள் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா தப்பெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சுட்டு உங்களுடைய ஆட்சியில் பல தவறுகள் வந்து நடந்துச்சு. இப்போ ஏன் வந்து அதை பண்ணலை இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ bjp பார்த்து bjp யை பற்றி கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விவசாய சங்கங்கள் இருக்காங்களே, அவங்க வர இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க. யாரை கண்டித்துனா ரெண்டு பேரை கண்டித்து, ஒன்று கர்நாடக அரசாங்கம், இன்னொன்று திமுக அரசாங்கம். இவங்க ரெண்டு பேரையும் கண்டித்து விவசாய சங்கங்கள் போராட்டம். கர்நாடக அரசாங்கம் தமிழகத்துக்கு தண்ணீர் தர வந்து மறுக்குது, அதனால கர்நாடக அரசாங்கத்தையும் தண்ணீரை வாங்கி தரல ப்ராப்பரா திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தையும் கண்டித்து இருபத்தி ஆறு விவசாய சங்கங்கள் போராட்டம் நடத்துது. அந்த போராட்டத்தில் பாஜக பங்கேற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.